குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
நாட்டின் உயர்கல்வி நிறுவனங்களில் ஒன்றான மும்பை ஐஐடியில் 2023-24க்கான கேம்பஸ் இன்டர்வியூ சிறப்பாக நடந்து முடிந்தது. இதில் 1475 மாணவர்கள் இந்திய, பன்னாட்டு நிறுவனங்களில் லட்சம், கோடி ரூபாய் சம்பளத்தில் வேலைவாய்ப்பை பெற்று அசத்தியுள்ளனர். சாப்ட்வேர், ஐடி, ஃபைனான்ஸ், பேங்கிங், டெக்னாலஜி, புரொடக்ஷன் உட்பட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் 364 நிறுவனங்கள் ஐஐடி மும்பையில் பயின்ற மாணவர்களை வேலைக்கு தேர்வு செய்துள்ளன. ஜப்பான், தைவான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் செயல்படும் முன்னணி நிறுவனங்களில் முக்கிய பணிகளுக்கு நம் இளைஞர்கள் தேர்வாகியுள்ளனர். மொத்தம் 78 பேர் வெளிநாட்டு நிறுவனங்களில் பணிக்கு தேர்வாகியுள்ளனர். ஐடி, சாப்ட்வேர் மட்டுமின்றி கோர் இன்ஜினியரிங் பிரிவுகளிலும் மாணவர்கள் பணி வாய்ப்பை பெற்றுள்ளனர். நிதியியல் சேவை வழங்கும் நிறுவனங்களில் 113 பேருக்கு வேலை கிடைத்துள்ளது. ஏஐ தொழில்நுட்பம், machine learning, mobility, 5G, data science, analytics, கல்வித்துறையை சார்ந்த நிறுவனங்களும் அதிக நபர்களை பணிக்கு தேர்வு செய்துள்ளன. இவர்களில் 22 பேர் ஆண்டு சம்பளமாக 1 கோடி ரூபாய்க்கு மேல் பெறுவர். அதற்கான பணி நியமன ஆணைகளை அந்தந்த நிறுவனங்கள் வழங்கியுள்ளன. இது தவிர இந்த ஆண்டு கேம்பஸ் இன்டர்வியூவில் பணிக்கு தேர்வான மாணவர்களின் சராசரி ஆண்டு சம்பளம் 23.5 லட்சம் என்பது குறிப்பிடத்தக்கது.